வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த குளிர்காலத்துல குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீசிங் பிரச்சனை, மூச்சுத்தினுடைய கோளாறுகள், மா பெரியவங்களுக்கே வந்து கொஞ்சம் மூச்சு கோளாறுகள்லாம் ஏற்படும். அது வராம இருக்கிறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி செஞ்சாங்கன்னா நுரையீரல் என்பது விரிவடைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப கொரோனா அப்படி இப்படின்னு நல்லா கொஞ்சம் பயமுறுத்துற இந்த நேரத்துல நாம தைரியமா இருக்கக்கூடியது இந்த மூச்சு பயிற்சி. எப்படி செய்யறோம்னா, முதல்ல வலது கை தொப்புள் மேல வச்சுக்கிறோம். இடது கை வந்து இந்த வலது காதுகளை மூடியவாறு வைத்துக்கொண்டு இது வந்த நுரையீரல் வந்து அழு அழுத்தம் கொடுத்தவாறு ஒரு முறை மூச்சு, ஐந்து முறை மூச்சு இழுத்து வர்றோம். ஐந்து முறை இந்த மூச்சு மூச்சு செய்யணும். இப்ப கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இட தொப்புள் மேல இடது கையும் வலது கையும் வந்து இந்த இடது கை காதின் மேல வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு ஐந்து முறை மூச்சு மூச்சு இழுத்து விட வேண்டும். இதுக்கு அடுத்து இடது கை உள்பக்கமாகவும் வலது கை வெளிப்பக்கமாகவும் இருக்கின்றவாறு கண்களை மூடி இது போல ஐந்து முறை மூச்சு இழுத்தணும். இயல்பான மூச்சு, முழுதான நினைவு பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல தான் உங்களுடைய நினைவு என்பது இருக்கணும். எந்த அளவுக்கு ஸ்லோவா செய்யறோமோ அந்த அளவுக்கு நல்லது. மூச்சை இழுக்கின்ற வேகத்தை விட விடுகின்ற நேரம் என்பது அதிகமாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காதை மூடிவாறு பின்புறமாக கைகள் நல்லா அகன்ற விரித்து இது போல ஐந்து முறை மூச்சு இழுத்த வேண்டும். இந்த நிலை. அடுத்த நிலை, இடது கண்ணை மூடியவாறு வலது கண்ணை மூடியவாறு ஐந்து முறை மூச்சு இழுத்து விட வேண்டும். இது போல செய்தோம் என்றால் இந்த குளிர்காலத்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை தற்காத்து கொள்ளலாம். என்னதான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டால் கூட யோகத்தினுடைய சிகிச்சை என்பது தரமானதாகவே இருக்கும். நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு இது ஒரு அடித்தளமாக அமையும். நன்றி, வணக்கம்.